எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கு? நல்லா இருக்கலாம். இன்று பதிவு இடையில் பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவங்கள், எனக்கு கிடைச்ச வாய்ப்பு, எனக்கு கிடைச்சது அனுபவங்கள், அமானுஷ்யம், அது மாதிரி நிகழ்வுகள்னால் ஆன்மீகம் பார்த்திங்கன்னா பெரிய கடல், கடலோட சொல்ல முடியாது. இந்த பிரபஞ்சத்தை எப்படி விரிவடைந்து போயிட்டுருக்கோ அதே மாதிரி நம்ம ஆன்மீகமும் விரிவடைந்து போயிட்டே இருக்கும். எல்லை இல்லாத ஆன்மீகம், எல்லை இல்லாத ஒரு பக்தி, அது மாதிரி போயிட்டு எல்லாருக்கிட்டேயுமே ஒரு ஆற்றல் நிறையா இருக்குது. அது சரியாக நம்ம ஒவ்வொரு நபர்களும் கடைபிடித்தா நாமளும் அந்த சக்தியை பெறலாம். எல்லார்ட்டையுமே அந்த ஆற்றல் இருக்குது. எனக்கு தோண்டியும் இல்லை, எல்லார்ட்டையும் ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமாக நம்ம ஆற்றல் இருக்குது. கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நபருக்கும் ஒரு பொக்கிஷம். கடவுள் இல்லைன்னா மனிதன் இல்லை, மனிதன் இல்லைன்னு கடவுள் இல்லை. எல்லாமே இருந்து சார்ந்தது தான் ஒரு உலகம். இந்த ஆன்மீகத்தில் அந்த அளவுக்கு பெரிய ஆற்றல் படைச்சி ஒவ்வொரு சித்தர்களும் ஒரு ஞானிகளும் இந்த உலகத்தை வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அந்த வரிசையில் நமக்கு சின்ன ஒரு மானிட பிறவி, சாதாரண ஒரு மானிட பிறவி, ஏதோ ஒரு காலகட்டத்தில் இப்படி ஆன்மீக போய் தேடும்போது போயிட்டே இருக்குது. சும்மா யதார்த்தமாக கொண்டோடைய விஷயம் இன்றைக்கி ஓரளவுக்கு ஒரு மாதிரியான போயிட்டுருக்கு. அது மாதிரி ஒரு வானில் நிகழ்ந்த ஒரு செய்தி, நான் பார்த்த ஒரு உண்மைகள், இதை யாரும் சொல்லலை, யாரும் கேள்விப்படலை, யதார்த்தமாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த மாதிரி ஆற்றலும் எல்லாமே நம்மளோட மூளையோட அதிர்வு, மூளையோட தான், மூளை தான் இங்கே பிரதானம். பிரபஞ்சம் பிரபஞ்சம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்மளோட மூளை தான் பிரபஞ்சம். அந்த ஆற்றலை இருக்கக்கூடியது அதுக்கு உண்டு. அது மாதிரி ஒரு சமயம் சாமி கும்பிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா தென்மேற்கு அவர் திசையில் ஒரு 6 மணி டு 7 மணிக்குள்ள அந்த ஒரு நட்சத்திரம் உதிக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 5 நட்சத்திரம் ஒன்றாவே ஒரு கூட்டமாக இருக்கும். ஒரு பெரிய நட்சத்திரம், அதுக்கப்புறம் சின்ன நட்சத்திரம், அதுக்கப்புறம் சின்ன, அது மாதிரி ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். எல்லாருமே பார்க்கலாம். என்னோடய வீடியோத்தில் அதை வீடியோவில் எடுக்க முடியல.
என்னோடய கேமராவில் அதை எடுக்க முடியல. நீங்கள் எப்போதும் பார்க்கலாம். சூரியன் மறையணும், சூரியன் இருட்டாகணும். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அதில் ஒரு ரெண்டாவது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இந்த அதோட ஒளி கதிர் பார்த்திங்கன்னா இங்கே தஞ்சாவூர் இருக்கக்கூடிய பெரிய கோவில் சிவன் கோவிலில் அந்த கோபுரத்தில் போயிட்டு இந்த ஒளி போய் அங்கே விழுகுது. ஒரு பேட்லைட் எவ்வளவு ஒரு பிரகாசமாக இருக்குமோ அது மாதிரி ஒரு சாய்வலாக போய் அந்த பெரிய கோயிலில் விழுவதாக எனக்கு தென்பட்டது. அது தென்பட்ட நொடியில் அது அப்படியே மறைஞ்சிருது. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த கோயிலுக்கும் அந்த நட்சத்திரத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு உண்டு. அதை அந்த காலத்துலேயே அது இந்த ஒளி போய் எங்கே விழுகுதோ அங்கே கட்டியிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு பழைய ஆலயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அந்த காலத்தில் சோதிடரோட கணிப்பு மூலியமாக அந்த அந்த நட்சத்திரம் கதிர்வீச்சு, அந்த கதிர்வீச்சு நம்ம பூமி மேலே படுற இடத்துல அந்த சிவன் கோயிலெலாம் கட்டியிருக்காங்க. அதோட ஆற்றல் நமக்கு வந்து வெளிப்படும் போது நமக்கு சில விஷயங்கள்லாம் அற்புதமாக நிகழும், நம்மளுடைய இருக்கிற பிரச்சனைகள்லாம் அகலும். அந்த மாதிரி இந்த கோயிலும் அது மாதிரி கட்டியிருக்காங்க. சும்மா கட்டலை இந்த ராஜராஜ சோழன் அந்த மாதிரி கட்டியிருக்காரு. அது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பெரிய நட்சத்திரம் ஒன்று இருக்குது. நம்ம பூமியோட பல மடங்கு பிரகாசமாக இருக்குது. பிரபஞ்ச சக்தி ஆற்றல் நிறைந்தது இருக்குது. அந்தளவுக்கு ஒரு பிரகாசமாக அந்த உலகம் அமைக்கப்பட்டிருக்கு. நீல கலர்னு சொல்ல முடியாது, பச்சை கலர்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கலர் வடிவம் அந்த கோள்களை சுற்றிவே இருக்குது. அப்போ அங்கே ஒரு நம்ம மனிதரோட ஒரு அட்வான்ஸ் உள்ள மனிதர்கள்லாம் இங்கே ஆளக்கூடியது, இல்லை தெய்வங்கள் வாழக்கூடியதா என்னென்ன தெரியல. அந்த மாதிரி ஒரு கற்பனைக்கு எட்டாத விஷயம் எனக்கு தென்பட்டது. அது திடீர்னு வந்தது மறைஞ்சிருச்சு. அந்தளவுக்கு நிறையா போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய அமானுஷ்யமெல்லாம் இந்த மாதிரி தென்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்தேன். அந்த நாளுக்கு எனக்கு வசதி இல்லாத காரணத்தினால இதெல்லாம் சொல்ல முடியல. இன்னமும் அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ எல்லாம் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இன்னும் அண்டம் விட்டு அண்டம் விட்டு போகக்கூடிய ஆற்றல்லாம் வரும். இது காகபுசுண்டர் பல யுகமாகலாம் அதில் யுகங்கள்லாம் இருந்து அண்டம் விட்டு அண்டம் போகக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. காகபுஷன் அது மாதிரி நிறைய சித்தர்கள்லாம் அந்த மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை அவருக்கெல்லாம் உண்டு. போகர்லாம் அந்தளவுக்கு நிறையா பாசங்களை செஞ்சுருக்காரு. ஆனால் அந்தளவுக்கு போயிருக்காரான்னு தெரியல. ஆனால் காகபுசண்டர் போயிருக்கார். எத்தனை பிரம்மாக்கள்லாம் பார்த்தது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த அண்டம், இந்த உலகத்தை விட்டு அடுத்த உலகம், இந்த பிரபஞ்சத்தை பார்க்கக்கூடியது. காகம்னா அண்டம். அதான் காகபுசண்டர் அந்த காலத்தையே கணிச்சு அந்த காலத்தையே பார்த்தக்கூடிய, அந்த காலத்தையே சாப்பிட்டக்கூடிய ஒரு நபராக இருக்கும். அந்த அளவுக்கு எல்லா புரிஞ்ச ஒரு நபர் காகபுசண்டர். எல்லா சித்தர்களோட காகபுசண்டர் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருக்காரு. அந்த வரிசையில் நமக்கு என்ன சாதாரண ஒரு மனிதனாக இருந்து இந்த அளவுக்கு நமக்கு ஒரு கடவுள் ஒரு ஏதோ ஆற்றல் கொடுத்துருக்கிறாரு, எதுக்கு என்னன்னு தெரியலை. எனக்கெல்லாம் ஒரு நேரம் கோவப்படும் போதெல்லாம் எனக்கு யாராச்சும் ஒரு கோவப்படுத்தும் போது அவங்களோட சொல்லக்கூடிய பதில் எப்படின்னா, இந்த உலகத்தை அழிச்சு விடுவேன், அந்த உலகத்தை நிப்பாட்டி போடுவேன் அப்படிங்கிறதுல அந்த வாயிலேருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தைகள்லாம் முன்னாடி அது மாதிரி வந்துச்சு. ஆனால் இப்போ அது மாதிரி வந்து குடும்ப சூழ்நிலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதை பற்றி யோசனை பண்ணுறதே இல்லை, விட்டுட்டேன். இருக்குது. இன்னும் நிறைய மோடிஷன்லாம் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ஆலயத்தில் போகும்போது நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருக்கு, தெரிஞ்சிருக்கேன். இதெல்லாம் உண்மை. எதை பார்த்துட்டு எதை பார்த்து சொல்லாமல் நமக்குள்ளே என்ன இருக்கோ அது படி எல்லா மக்களுக்கு ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிற சித்தில் இருக்குது. நிறைய வீடியோ பார்ப்போம். இதை பார்த்து அமைதிக்கு ரொம்ப நன்றி. அது ஆன்மீகம்னா என்ன, அதுக்குள்ளே நம்ம டீப்பாக போவோம், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த மானிட பிறவி ஒரு அதிசயமான ஒரு பிறவி. இதை யார் யார் ஒருத்தர் ஒழுங்காக கடைப்பிடித்தோம் அப்படின்னா அடுத்த பிறவிங்களே நமக்கு வராது. அந்த அளவுக்கு போகுது. எந்த அளவுக்கு நம்ம பாவம் புண்ணியம் எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியே நமக்கு பிறவி நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே பிறவி உண்டு இந்த உலகத்தில், சரிங்களா? அதனால் அந்த அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் விரிவாக பார்ப்போம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.